Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ சிம்பிளான ஒரு chicken perattu ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் குருமிளகு பொடி எல்லாம் ஆட் பண்ணிட்டு அதை கொஞ்சம் லேசாக வறுத்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கரம் மசாலா பொடியும், இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சிக்கன் பொடி இருந்தால் அதை 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 1.25 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதாவது சதைச்சு போட்டாலும் போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கை கொண்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு நல்லா அது பிசைஞ்சிடுங்க. இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வரும். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கழுவி வச்சுக்கிற சிக்கனை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு 1/4 கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். அது கூட ஆட் பண்ணிட்டு அது நல்லா கை கொண்டு நல்லா பிசைங்க, எல்லா மசாலா பாடுற மாதிரி. அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் அதை மேரினேட் பண்ணியிருக்கட்டும். அது அப்படியே இருக்கட்டும், உப்பெல்லாம் நல்லா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை அது கூட ஆட் பண்ணி நல்லா பரட்டுங்க. ஒரு வாட்டி பரட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினால கொஞ்சம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி ஒன்றும் ஊற்றாமல் நல்லா அடைச்சி வைங்க. ஒரு 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா கோழி நல்லா கிடைக்கும். தண்ணி ஒன்றும் ஊற்றாதீங்க. ரொம்ப வேகாமல் இருந்தால் மாத்திரம் ஜஸ்ட்டு தண்ணி தெளித்து வேக விட்டுக்குங்க. இப்போ பார்க்கலாம், நல்லா வெந்தாச்சு போங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்க்க நல்லா வெந்தாச்சு. அது நல்லா உங்களுக்கு இன்னும் சுக்கா வேணும்னாக்கா அதை பரட்டி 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 நல்லா அது சுக்கா ஆக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு இப்படியே இருந்தால் போதுனாக்கா நிறுத்திக்கங்க. நம்மள்ட்ட சூப்பரான சிம்பிளான நல்ல டேஸ்டியான chicken perattu ரெடி ஆயாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள்.